யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
சும்மா நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் ஆயிரம் ரூபாய் அரசு. இந்த மூன்று ஆண்டுகள் சாதிச்சு என்ன? அம்மாவுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், மகனுக்கு ஆயிரம். ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பயிலுக எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய்.
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
எந்த என் பிள்ளைகள் என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுங்க அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்னா? ஆயிரம் ரூபாய் அரசு. திராவிட மாடல் கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும், ஆயிரம் ரூபாயில நிற்கும். அதுதான்.
திரள்நிதிக்கு பிறந்த திருட்டு பயல நீ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தாரியர் உறவுகளேன்னு பிச்சை எடுக்கிறிய. மக்கள் எப்பவாச்சும் உங்ககிட்ட வந்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி போராட்டம் பண்ணாங்களா? சீமான் கட்சி ஆரம்பிக்கலன்னா தீ குளிப்போன்னு மிரட்டினாங்களா? நீயே பிச்சை எடுத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ற ஒரு எச்ச. நீ வரி பணத்துல மக்களுக்கு அரசு கொடுக்கிற உரிமை தொகையை கேவலமா பேசலாமா? அவ்வளவு கேவலமா இருக்குன்னா நாய் டம்ளர்ல இருக்கிற எவனும் அந்த உரிமை தொகையை வாங்காதீங்கடா, எங்களுக்கு வேணாம்னு எழுதி கொடுங்க. அதை பண்ணுவாங்களா உங்க கட்சிக்காரங்க? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உன்னால திரள்நிதி பிச்சை எடுக்காம நிம்மதியா தூங்க முடியுமா?
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு, போ.
ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. கட்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாசம் மாசம் வங்கியில போட்டேன்னா ஒரு தொகை பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? இல்லனே அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
நல்லா ஆடுறா முதல்ல அவன ஆளே அவனையும் பாரு. வந்துடலடா பேச்சு வண்டி கிடக்கு.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்திருக்கு, தொட்டு வச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நாக்கு நம்ம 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 சுறுசுறுன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அடடடடடடா, ஐயோ எவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு அலைகிறாயா.
இளையாங்குடி மருத்துவமனையில பிறந்த உடனே நர்ஸு விரல கடிச்சிட்டேன். எங்க அம்மா சொல்லுங்க, பிறந்தவனே நர்ஸு விரல கடிச்சவன். அந்த பழக்கம் இது வரைக்கும் எதையாவது ஒண்ணு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
ஒரு ரூபா மீனோ கறியோ நண்டோ நான் ஏதோ ஒண்ணு இருக்கணும். ரொம்ப கஷ்டம் ராஜா.
ஏதாவது நம்புற மாதிரி சொல்லு.
ஆயிரம் ஆயிரமா தர்மம் பிரிச்சு தர்மச்சோத்துல வளர்ந்த உடம்படா இது. பாக்குறியா பாக்குறியா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது. I am the worst in Tamil Nadu.
Avinashi Athikadavu திட்டத்தில் தண்ணி வந்து வரக்கூடிய அந்த தாமரை குளம் கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கருக்கு மேலே அந்த குளம் இருக்குது. அந்த குளத்தில் இன்னைக்கு வந்து வனம் இந்தியா ஃபவுண்டேஷனோடு இணைந்து மரம் நடக்கூடிய விழாவை நாம் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம்.
பாரத பிரதமர் அவர்கள் எதற்காக அன்னையின் பேரில் ஒரு மரத்தை நடுங்கள் என்று இந்திய மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. நண்பர்களுக்கு தெரியாது இல்லை. இரண்டாயிரத்தி எழுபது முடியும் பொழுது நெட்டு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியா மாற வேண்டும் என்பது பிரதமருடைய ஆசை.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
உலகத்தில் எந்த ஒரு வளர்ந்த நாடும் கூட வைக்காத ஒரு இலக்கை பாரத பிரதமர் வைத்திருக்கின்றார்கள், net carbon neutral by two thousand seventy.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளையமா நரைச்சிருக்கு உனக்கு. அங்க என்ன பார்வை? உனக்கு அறிவில்ல, உன் பிள்ளைக்கு அறிவில்ல.
அப்படி இருக்கும் பொழுது இன்னும் நம்முடைய பசுமையை அதிகப்படுத்த வேண்டும், ஃபாரஸ்ட் கவர் அதிகப்படுத்தணும், மரத்தை கொண்டு வரணும், நாட்டு மரங்களை நடணும்.
ஐயா, இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க, என் உயிருள்ள வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டேயா.
அதனாலதான் இங்க பாத்தீங்கன்னா அரச மரமும் ஒரு பக்கமும் பனை மரத்தினுடைய விதையை ஒரு பக்கமும் நாம் நட்டிருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய தன்னார்வலோடு இணைந்து.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அதனால் வருகின்ற காலத்தில் குழந்தை செல்வங்கள் இருக்கிறாங்க, நிறைய மரங்கள் பசுமையாக்கி கொண்டே இருக்க வேண்டும். பெரிய நாடு, மக்கள் தொகை அதிகம். இந்த மக்கள் தொகை கம்பேர் பண்ணும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு என்பது பெர் கேபிட்டா குறைவு.
நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூசு.
அதனால் நிறைய மரங்கள் நடும்பொழுது பிரதமருடைய கனவாக இருக்கக்கூடிய, இந்திய மக்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும்.
ஆண்டவா, என்னை எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி.
இரண்டாவது, பிரதமர் அவருடைய அன்பு ஆலோசனை என்னன்னா, அன்னையின் பேரில் மரம் நடும் பொழுது அதை பேணி பாதுகாத்துங்க. அம்மாவை எப்படி பார்த்துக்குவீங்களோ அது போல் மரத்தை பாதுகாத்து அந்த மரம் பெரிய ஒரு மரமாக வந்து கனி கொடுக்கும் அளவுக்கு, மக்களுக்கு பயன்படும் அளவுக்கு, இயற்கைக்கு பயன்படும் அளவுக்கு கூட இருந்து பார்த்துக்குங்க.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
ஹிண்டன்பர்க்ங்கிறது என்ன? It is a short selling ஒரு ஏஜென்ட். அதாவது இது போன்ற ஒரு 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 செய்தியை சொல்லணும், அதன் மூலமாக இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும். அதில் முதல்லயே போய் இவங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஃபஸ்ட்டே விற்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறனால ஹிண்டன்பர்க் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதான் ஹிண்டன்பர்க்னுடைய இது.
தெய்வமே, ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
அது ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கம்பெனியோ இல்லை பத்திரிகை நண்பர்களை போல மக்களுக்கு செய்தி சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ, உங்களை போல வெயிலில் வந்து தப்பை கண்டுபிடிச்சு வெளியே தொலைக்காட்சியில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ கிடையாது.
சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
அது வந்து ஒரு ஒரு for profit organisation. Short short position எடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் பேனிக் ஆகி அட்வான்ஸாக விற்பாங்க. அதை முதல்ல ஷார்ட் பொசிஷன் எடுத்தாங்கன்னா பணம் வரும். இது நம்பர் ஒன்.
அடா பாவி, காதுல பூ சுத்தலாம், இவன் செவன்டி எம்எம் பிலிமியே சுத்தி இருக்கான்.
இரண்டாவது, இப்போ ஹிண்டன்பர்க் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை கண்டிப்பாக ஆராய வேண்டியது நம்ம கடமை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்கக்கூடாது. ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கிறாங்க, அதுபோல் ஆயிரம் பேர் சொல்கிறாங்க. இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்டில் வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா?
அது கண்டிப்பாக கண்டறியப்பட வேண்டியது தான். ஆனால் இதற்கு முறை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிண்டன்பர்க் அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல.
இந்த மாதிரி ஆளை உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கியா?
நாமளும் புலி வருது புலி வருதுன்னு மூணு மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். ஹிண்டன்பர்க்ல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம்.
ஒரு கழுத புலியை கூட காணாம். ஆனா இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பியிருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல.
அதிகமா பேசாதீங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
தொடர்ந்து அதானி ஷேர் பத்தி அவங்களோட அறிக்கை.
ஆனா காரணம் வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா இருக்கு. அதானியை பத்தி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எய்தர் மைனஸ் டென் பர்சன்ட் போகும் அல்லது பிளஸ் டென் பர்சன்ட் போகும். பீட்டா ஷேர், பீட்டா கோஎஃபிஷியன்ட் அதிகம்.
ஒன்னும் புரியலையே.
ஸோ தொடர்ந்து இவங்க அதானியை டார்கெட் பண்றது என்னை பொறுத்தவரை இதுவரைக்கும் இதுவரைக்கும் என்னோட, ஏன்னா நானும் எம்பிஏ ஃபினான்ஸ்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும்.
அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்பா.
பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஏதோ சொன்னார். அவர் வந்து எம்பிஏ ஃபைனான்ஸ் படிச்சிருக்காராம், அதனால அவருக்கு வந்து ரொம்ப அது நல்லா தெரியுமான்னு.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் வந்து அவருக்கு ஓப்பனா சேலஞ்ச் வைக்கிறேன். என்ன வந்து இப்போ ஒரு பேட்டி, ஒரு டிபேட்டுக்கு வர சொல்லுங்க என் கூட.
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான்.
நான் வந்து செபி கமிட்டியில நான் மெம்பரா இருந்திருக்கேன். அவர் சொன்னது எல்லாமே தப்பு. ஹிந்துஸ்தான் லீவருக்கு வந்து ஷார்ட் பொசிஷன் எடுக்க முடியாது அப்படின்னு அவர் உங்க உங்களுக்கு பேட்டியில சொல்றாரு. தவறு. யார் சொன்னாங்க முடியாதுன்னு?
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறதுனால அவங்க சொல்ற, அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதனோட மதிப்பு அதிகமா தான் ஆகும். ஏன்னா அந்த குற்றச்சாட்டு தவறாக போனா அவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம்.
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்? நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
ஷார்ட் செல்லருக்கு ஒரு பெரிய நஷ்டம். இது இப்ப மீடியால எது வேணா யாரு வேணா சொல்லலாம், அதனால அது தவறா போச்சுன்னா யாருக்கும் நஷ்டம் கிடையாது. ஆனா ஷார்ட் செல்லர் வந்து ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சார்னா அது தவறா போச்சுன்னா அது பெரிய நஷ்டம். அவர் என்ன சொல்றாரு, இதுதான் இங்கிலீஷ் ஆங்கிலத்துல ஸ்கின் இன் the game அப்படின்னு.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
நான் என்னோட காசையே போடுறேன்யா என்னோட ரிப்போர்ட் மேல, இது தவறாக நீங்க நிரூபிக்கீங்க, எனக்கு தானே இது நஷ்டம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சோ அதனால இவர் அவர் எந்த காலேஜ்ல இருந்து எம்பிஏ ஃபைனான்ஸ் பண்ணாருன்னு தெரியல. அவர் பண்ணியிருந்தாருன்னா அந்த டிகிரியை திருப்பி வாங்கணும். ஏன்னா அவர் சொல்றதெல்லாம் தவறு.
என்னென்ன பண்ண சொல்றேன், எல்லா பக்கமும் வளர்க்கிறாயா.
அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இதுவரை அவர்கள் சொன்னது பொய்யாக இருந்தாலும் ஒரு அரசனுடைய கடமை சொல்லிட்டீங்க, மறுபடியும் செக் பண்ணுவோம்.
தெரியுமாவா, லோயர்ல இருந்து அப்புறம் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
ஆனா இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பியிருக்கு, அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். ஒரு அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல.
ஆ, உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஈஸி. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவர்ல எடுக்க முடியாது, ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது.
ஐயோ, ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததுல அவங்க வேர்ல்டு ஃபுல்லா, இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லா டார்கெட் பண்ணுவாங்க. யூரோப்ல ஒரு கம்பெனி, அதை டார்கெட் பண்ணி அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாரிச்சிருவாங்க அந்த ஷார்ட் பொசிஷன்ல.
சப்பா முடியலப்பா.
இனிமே கேட்க வேண்டிய கேள்வி நீ தான் கேட்கணும்.
தலையில ஒரே போட்டு ரெண்டாக்கிருங்க, அதோட காலை உடைச்சு பெப்பர் போட்டு சூப் வைங்க, குடலை சைடுல உருவி குருமா வச்சிருங்க. மிச்ச கறியை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. மொத்தத்துல இன்னைக்கு ஆட்டை க்ளோஸ் பண்றதுல குறியா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.